ஹாய் எல்லாருக்கும், வெரி வார்ம் மார்னிங். எனக்கு தெரிஞ்சு எல்லா பேட்ச்லுமே நான் இருந்திருக்கேன். இங்க இருக்கிற எல்லாரையுமே எனக்கு தெரியும். எந்த பேட்ச்ல நான் எப்போ மாத்தி மாத்தி வந்தாலுமே எல்லாருமே அவங்க பேட்ச் பிள்ளைங்கள மாதிரி என்னை பார்த்துப்பீங்க. Very very thank you. First thanks வந்து நான் என் மாமியாருக்கு சொல்லணும். என் மாமியார் இல்லைன்னா நான் இங்கே கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடிஞ்சிருக்காது. என் குழந்தைங்களுக்கு சொல்லணும். அப்புறம் என் ஹஸ்பண்ட், அப்புறம் இங்கே ட்ரெயினர்ஸ், அப்புறம் எங்களோட ரமணி மேம். ரமணி மேம் இல்லைன்னா இன்ன நான் கம்ப்ளீட்டே பண்ணியிருக்க மாட்டேன். ஒன்றும் இல்லை, வெறும் ஒரு பேசிக் மட்டுமே நான் ஒரு எயிட் மந்த்ஸ் முடித்தேன். You won't believe, நான்லாம் கண்டிப்பாக அவ்வளோதான், இதோட முடிச்சிடுவேன், ஃபைவ் தௌசண்டோட போச்சு நமக்கு, கற்றுக்கிட்டதாவது ஒழுங்காக முடிப்பேனா இல்லையான்றது இந்த சுச்சுவேஷனில் அக்கா பரவாயில்ல நீங்கள் வாங்க, உன்னால முடியும், உன் சுச்சுவேஷன் தான் அப்படி இருக்கு, உனக்கு நான் கொஞ்சம் டைம் தரேன், ரிலாக்ஸ் ஆகு, பண்ணுங்க. அவ்வளோ பிரேக் வந்தாலும் எல்லா பிரேக்குமே உடச்சிட்டு இப்போதைக்கு முடிச்சிட்டு நான் ஒரு காஸ்டியூம் டிசைனாக இருக்கேன். Home maker to costume designer it's not very easy. அதுவும் ஒரு மேரிட் விமனுக்கு வீட்டில் சப்போர்ட்டு, வெளியே சப்போர்ட்டு, கூட இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட்டு எல்லாமே ரொம்ப முக்கியம். Thank you all for wonderful cooperation. Thank you so much.
Work until you no longer have to introduce yourself.
உனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும்.